அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக எங்களுடைய பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரரான அனைவராலும் நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கக்கூடிய வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து, ஏழைகளை வஞ்சிக்க ஓர் ஏற்பாடு, அதற்கு பெயர் மதம் என்று முழங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து, தற்பொழுது மத்தியிலே ஆளும் அரசான RSS தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இஸ்லாமிய மக்களை மிகவும் வாட்டி வதைக்கும் அரசாக இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது என்பதை இந்த நேரத்திலே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு இரவோடு இரவாக இயற்றியதற்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வக்பு வந்து யாரும் கொடை கொடுக்கலாம், அது வந்து மதத்திற்காக கொடுப்பதல்ல, இறைவனுக்கு கொடுப்பது. அப்படி கொடை கொடுப்பவர் 5 ஆண்டுகள் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த RSS தலைமையிலான பாரதிய ஜனதா அரசை, மத்தியிலே ஆளுகின்ற மோடி தலைமையிலான அரசை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். RSS தலைமையிலான பாரதிய ஜனதா அரசிற்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நாங்கள் கேட்கிறோம், பாரதிய ஜனதாவிற்கு நன்கொடை கொடுக்கும் ஒருவர் பாரதிய ஜனதாவில் உறுப்பினராக 5 ஆண்டுகள் இருந்தால்தான் நன்கொடை பெற முடியும் என்று உங்கள் கட்சி சட்ட திருத்தத்தை நீங்கள் மாற்ற தயாரா என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று ரெய்டு அமலாக்கத்துறை சார்பில் ரெய்டு நடத்தப்படும் நிறுவனங்களில், தொழில் புரியும் நிறுவனங்களில் நீங்கள் 5 ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனங்களிலிருந்து நிதி வேண்டாம் என்று உங்களால் கூற முடியுமா என்பதை எங்களுடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, தமிழர்கள் ஆங்கிலேயர்களையே எதிர்த்து போராடியவர்கள் என்பதை இந்த நேரத்திலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசிற்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் போடும் சட்டங்கள் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது என்றால் நன்மை என்று எடுத்து கூறுவோம். அதே போன்று தீமை என்று இருந்தால் அந்த தீயை ஒழிக்க தமிழர்களாகிய நாங்கள் அதற்கு எப்பொழுதும் தயாராக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இது போன்றதொரு மதங்களை வைத்து அரசியல் செய்வதை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்பதை ஆணித்தரமாகவும் அடித்தும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.